வணக்கம் தனுசு ராசி நேயர்களே, எப்படி இருக்கீங்க? ராசி மண்டலத்திலேயே ஒரு கையில் வில்லும் இன்னொரு கையில் அம்பும் வச்சுக்கிட்டு எப்பவுமே ஒரு குறிக்கோளோட செயல்படுற நேர்மையானவங்க நீங்க. உங்க ராசிநாதன் குரு பகவான் ஆதிக்கம் செலுத்துறதால உங்களோட சொல்லுக்கும் செயலுக்கும் ஒரு தனி மதிப்பும் மரியாதையும் எப்பவும் இருக்கும். இந்த பிப்ரவரி மாதம் உங்களுடைய அந்த லட்சிய பயணத்துல என்ன மாதிரியான வெற்றி கனிகளை பறிக்க போறீங்கன்னு ஒரு ஆத்மார்த்தமான நண்பனா உங்ககிட்ட விரிவா பேச போறேன். இந்த ஆடியோவை முழுசா கேளுங்க. ஏன்னா இதுல உங்க எதிர்கால திட்டங்களுக்கான சில தெளிவான வழிகாட்டுதல்கள் இருக்கு. பொதுவா தனுசு ராசிக்காரங்களுக்கு இந்த பிப்ரவரி மாதம் ஒரு ஞானம் பிறக்கும் மாதம் அப்படின்னு தான் சொல்லணும். கடந்த சில காலமா நீங்க ஏதோ ஒரு விஷயத்துல ரொம்ப குழம்பி போயிருந்திருக்கலாம். ஆனா இந்த மாசம் உங்க ராசிநாதன் குருவோட பார்வை உங்களுக்கு ஒரு புதிய வெளிச்சத்தை காட்டப்போகுது. நடப்பதெல்லாம் நன்மைக்கே அப்படிங்கிற ஒரு பக்குவம் உங்ககிட்ட வரும். நீங்க எடுக்கிற ஒவ்வொரு முடிவும் தர்மத்தின் பக்கம் இருக்கிறதால ஆரம்பத்துல சில எதிர்ப்புகள் வந்தாலும் கடைசியில வெற்றி உங்க பக்கம்தான் வந்து சேரும். முதல்ல உங்களுடைய உத்தியோகம் மற்றும் தொழில் பத்தி பார்ப்போம். தனுசு ராசிக்காரங்க நீங்க எதையும் ஒளிவு மறைவில்லாம பேசுறவங்க. அந்த ஒரு குணம் இந்த மாசம் உங்களுக்கு கை கொடுக்கும். அலுவலகத்துல நீங்க கொடுத்த ஆலோசனைகள் பெரிய அளவுல பலன் தரும். இதனால நிர்வாகம் உங்க மேல ஒரு தனி நம்பிக்கையை வைக்கும். ஒரு சிலருக்கு தன்னோட தகுதிக்கு ஏத்த மாதிரி ஒரு கௌரவமான பதவி உயர்வு கிடைக்க வாய்ப்பு இருக்கு. வங்கித்துறை, கல்வித்துறை, ஆன்மீகம் அல்லது சட்டம் சார்ந்த துறையில இருக்கிறவங்களுக்கு இந்த மாசம் ஒரு பொற்காலம்னே சொல்லலாம். சொந்த தொழில் பண்றவங்களுக்கு புதிய முதலீட்டாளர்கள் கிடைப்பாங்க. உங்களோட நேர்மையான அணுகுமுறை வாடிக்கையாளர்களோட நம்பிக்கையை இன்னும் அதிகப்படுத்தும். ஒரு சின்ன விஷயம் என்னன்னா, உங்களோட திட்டங்களை மத்தவங்ககிட்ட முன்கூட்டியே சொல்லாம ரகசியமா வச்சுக்கிறது உங்களுக்கு நல்லது. நிதி நிலைமையை பொறுத்த வரைக்கும் இந்த மாசம் உங்களுக்கு ஒரு சுப செலவுகள் நிறைந்த மாசமா இருக்கும். வருமானம் தாராளமா வரும். ஆனா அந்த பணம் சேமிப்புல நிக்காம ஏதாவது ஒரு நல்ல காரியத்துக்காக செலவாகும். உதாரணத்துக்கு ஒரு தர்ம காரியம் பண்றது, ஆன்மீக பயணங்கள் போறது, அல்லது வீட்டுக்கு தேவையான ஒரு மங்கள பொருளை வாங்குறதுன்னு உங்க பணம் நல்ல வழியில தான் செலவாகும். பூர்வீக சொத்துக்கள்ல இருந்து ஒரு பெரிய தொகை உங்க கைக்கு வரலாம். அதனால உங்களோட நீண்ட கால கடன்களை அடைக்கிறதுக்கான வழி பிறக்கும். தங்கம் அல்லது வைரம் போன்ற ஆபரணங்கள்ல முதலீடு செய்யறதுக்கு இது ஒரு சரியான நேரம். குடும்ப வாழ்க்கையில இந்த மாசம் ஒரு மன நிறைவு இருக்கும். உங்க வீட்டோட பெரியவர்களோட ஆசையும் வழிகாட்டுதலும் உங்களுக்கு பெரிய பலமா இருக்கும். கணவன் மனைவிக்குள்ள ஒருத்தர ஒருத்தர் புரிஞ்சுக்கிற விஷயத்துல ஒரு தெய்வீக தன்மை இருக்கும். ரொம்ப நாளா குழந்தை பேருக்காக காத்துட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த மாசம் ஒரு நல்ல செய்தி தேடி வரும். உங்களுடைய ஆன்மீக தேடல் இந்த மாசம் கொஞ்சம் அதிகமா இருக்கும். குடும்பத்தோட குலதெய்வம் கோவிலுக்கு போய் வர்றது உங்க மனசுக்கு ஒரு பெரிய நிம்மதியை கொடுக்கும். ஒரு விஷயம் மட்டும் கவனிச்சுக்கோங்க, நீங்க ரொம்ப வெளிப்படையா பேசுறேன்னு சொல்லி சில உண்மைகளை சொல்ல போக அது உங்க உறவினர்களுக்குள்ள சின்ன வருத்தத்தை ஏற்படுத்தலாம். அதனால வார்த்தைகள்ல கொஞ்சம் நிதானத்தை கடைபிடிங்க.
ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் தனுசு ராசிக்காரங்களுக்கு துடை அல்லது கல்லீரல் சம்பந்தப்பட்ட சின்ன சின்ன உபாதைகள் வர வாய்ப்பு இருக்கு. அதனால கொழுப்பு சத்து நிறைந்த உணவுகளை கொஞ்சம் தவிர்த்துட்டு ஆரோக்கியமான சரிவிகித உணவை சாப்பிடுங்க. அதிகமா அலைச்சல் இருக்கிறதால கால் வலி ஏற்படலாம். சரியான நேரத்துக்கு தூங்குறது உங்க உடம்புக்கு ரொம்ப அவசியம். மனசு அமைதியா இருக்கிறதுக்கு அதிகாலையில ஒரு 10 நிமிஷம் பிராணாயாமம் அல்லது மூச்சு பயிற்சி செய்யுங்க. அது உங்க சுவாசத்தை சீராக்கி உடம்புக்கு ஒரு புது தெம்ப கொடுக்கும். மாணவ நண்பர்களுக்கு இது ஒரு மிகச்சிறந்த மாசம். உங்களுடைய சிந்தனை திறன் ரொம்பவே கூர்மையா இருக்கும். குறிப்பா உயர்கல்விக்காக முயற்சி பண்ற மாணவர்களுக்கு நீங்க விரும்புற காலேஜ்ல இடம் கிடைக்க வாய்ப்பு இருக்கு. போட்டித் தேர்வுகள்ல நீங்க எதிர்பார்த்ததை விட ஒரு படி மேலேயே மதிப்பெண்கள் வாங்குவீங்க. ஆசிரியர்களோட வழிகாட்டுதல் உங்களுக்கு ஒரு பெரிய நம்பிக்கையை தரும். உங்களுடைய லட்சியத்தை அடையிறதுக்கு இது ஒரு நல்ல அடித்தளமா இருக்கும். இந்த பிப்ரவரி மாதம் இன்னும் சிறப்பா அமைய நான் ஒரு சின்ன ஆலோசனையும் சொல்றேன். வியாழக்கிழமை அன்னைக்கு குரு தட்சாமூர்த்திக்கு மஞ்சள் நிற மலர்கள் சார்த்தி வழிபடுங்க. அதே மாதிரி முடிஞ்சா மஞ்சள் நிற இனிப்பை ஏழைங்களுக்கு தானமா கொடுங்க. உங்க குருக்களையோ அல்லது உங்களுக்கு பாடம் சொல்லி கொடுத்த ஆசிரியர்களையோ சந்திச்சு அவங்களோட ஆசியை பெறுங்க. அது உங்களோட சகல தோஷங்களையும் நீக்கி வாழ்க்கையில ஒரு பெரிய உயர்வை தரும். மொத்தத்துல இந்த பிப்ரவரி மாதம் தனுசு ராசிக்கு உங்களோட நேர்மைக்கும் உழைப்புக்கும் ஒரு பெரிய அங்கீகாரம் கிடைக்க போற மாசம். நீங்க எடுக்கிற ஒவ்வொரு ஸ்டெப்பும் உங்களுடைய கௌரவத்தை உயர்த்தும். நம்பிக்கையோட செயல்படுங்க. அந்த பரம்பொருள் உங்களுக்கு துணையா இருக்கு. எல்லாம் நல்லபடியே நடக்கும். அப்புறம் துல்லியமாக கிரகங்களை கணித முறையில் கணித்து நம்ம தமிழ் நண்பர்களுக்கு இலவசமாக சொல்லி வருகிறேன். மக்களே, மறக்காம சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். ஓம் முருகா துணை. ஸ்ரீ முருகா அருள் எப்போதும் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தினருக்கும் கிடைக்கட்டும். வாழ்க வளமுடன். நன்றி மக்களே.